ஹாய் ஃப்ரெண்ட், என்கிட்ட என்னென்ன பட்டாசு காமிக்கிறேன்.
என்னதுப்பா இது?
கம்மி அந்த பெரிய கம்மி தப்பு.
பெரிய கம்பியா? ஐய், என்னடா இவ்வளோ ஹைட்டு இருக்குது? உன் ஹைட்டு இருக்கும் போல.
ஆமா, இது கம்மி.
ஐயோ,
என்ன இதுனே அதெல்லாம் வர மாட்டேங்குது.
கார் நான் படிக்கிட்டா?
ஆ,
ஐ, என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது?
இது ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்துக்கணும்.
ம் ஓகே ஓகே, வை வை வை.
பாத்துங்க,
எத்தனை பீஸ் இது பாரு?
Five piece.
Five பீஸா? வை வை சார், வை வை, பேக் பண்ணு.
இதுப்பா ஐத்து காமிக்கிறேன்.
தீபாவளி வெடிப்பா. இரு, அதை வச்சு பேக் பண்ணிட்டு காமி. ம்
இதுப்பா கம்மி தான் வந்து
இவ்வளோ பெருசு பாருங்க கம்பி படாசு, எவ்வளோ பெருசு பாருங்க.
அப்படியே பிடிச்சிக்கோ.
இங்க பாருங்க.
அவுட்டு.
எவ்வளோ பெரிய கம்பி படாசு பாருங்க. என்னடா இது உன் ஹைட்டு இருக்குது?
ஏன் ஐத்து கிடையாது?
எவ்வளோ பெரிய கம்பி படாசு பாருங்க. யோகி ஹைட்டு இருக்குது பாருங்க.
இங்க பாரு.
ஐயோ, எவ்வளோ ஹைட்டு பாருங்க. யோகி கிட்ட இருக்கிற படாசு, யோகி ஹைட்டு இருக்கு பாருங்க கம்பி படாசு. ஓகே, வேற என்ன படாசு இருக்குது காட்டு. வேற என்ன படாசு? பாக்ஸா?
ம்
அடி சக்க. கொஞ்சம் ஒரு பின்னாடி வருது. பேக்கில் போ, கொஞ்சம் கொஞ்சம் பேக்கில் போ.
அது கீழே கீழே
எல்லாத்தையும் பிஷ்ட போல முன்னாடியே. ஒரு பாக்ஸ் அப்படியே வச்சுக்கிறீங்க பார்த்தியா? என்ன இது? லக்ஷ்மி படாசு.
லட்சுமி.
நெக்ஸ்ட்டு
இது பாருங்க. நெக்ஸ்ட் குச்சி அடிப்போம்.
குச்சி ஸ்டிக்கு. நெக்ஸ்ட்டு
என்னப்பா பண்ணணும் இப்போ? கம்மியா தாப்பு, கம்மியா தாப்பு.
கம்பி மத்தாப்பு. அதுவும் கம்பி, கலர் கம்பி. அதான் நான் வச்சுட்டு ஒன்று எடுத்து.
ரெண்டு வச்சுப்பா.
சரி வை, எடுத்து நெக்ஸ்ட் எடு. இது பாமா? காட்டு, நல்லா காட்டு.
ம்
ஐயோ, அடுத்து பாமுங்க.
Seven shot
seven shot. Open பண்ணாதப்பா, அப்படியே பாக்ஸோட காட்டுப்பா.
ஓப்பன் பண்ணி தான் இருந்துச்சுப்பா.
சரி, பாக்ஸோட காட்டு, ஓப்பன் பண்ணாத. ஓகே, செவன் ஷாட்டு. அடுத்து என்னடா இது? கத்திரிக்காய் மாதிரி இது, கத்திரிக்காய் வெட்டி அப்படியே. சூப்பர் சூப்பர், வச்சிரு.
அணுகுண்டுப்பா இது.
நெக்ஸ்ட்டு காட்டு, நெக்ஸ்ட்டு காட்டு. இது என்னதுடா?
சங்கு சகரம் தெரியலையா?
சங்கு சக்கரமா?
சங்கு சகரம் தெரியலையா?
ஆமாம், சின்ன சங்கு சக்கரம், பெருசு.
இது நான் பூத்தொட்டி.
பூத்தொட்டி.
இது நல்லா இதுவும் பூத்தொட்டி.
ம் அதுவும் பூத்தொட்டி.
இதுப்பா மூணு சாப்பிட்டா தமானது
ம் சேட்டை கயிறு படசா?
கை பத்தம்.
என்னது இது?
அது ஒரு நாள் கொளுத்தி பார்த்தேன் பாரு, நெருப்பு பிடிச்சிக்கிச்சு.
ம் ம்
அடுத்தது வந்து பிளாக் கலர்ல நான் வந்துச்சு.
ம் இது என்னதுடா?
அதான்
அவுட்டா?
அவுத்து மாதிரி தெரியலப்பா.
அவுட்டு தான்.
அடுத்து நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம். நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் பூத்தொட்டி.
ஐயோ பூத்தொட்டி தலைக்கே காட்டுற பாரு. ம் கம்பி கிரீன் கலரா?
ம்
ம் நெக்ஸ்ட்டு
ராக்கெட்டு.
ராக்கெட்டு. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்
பிஜிலி வெடி. நெக்ஸ்ட்டு பட்டாசு. அடுத்து அடுத்து அதுவும் பிஜிலி வெடி தான், கிரீன் கலர் அது.
பட்டாசு. பேர் என்ன சரி?
இது ஈகல், ஈகல் வெடி, ஈகல் பட்டாசு.
எப்படிப்பா போவோம் இதுல?
தெரியல, நைட்டு கொளுத்தும்போது பார்க்கலாம்.
சங்கு சக்கரம்.
லக்ஷ்மி வெடியா? என்னது இது? அவுட்டு வெய்.
அவுட்டு பூத்தொட்டிப்பா.
ம் அதான் உனக்கு இதான் காணும் தேடணும் நம்ம.
வந்து கீழே அதுங்க இது அது
சரி வை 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 அப்படியே வை. நெக்ஸ்ட்டு காட்டு.
இதுப்பா அதை காட்டு. நெக்ஸ்டா
ம் என்ன இது?
அதே மாதிரிதான்
ஆ நெக்ஸ்ட்டு அவுட்டு மாதிரி. ம் நெக்ஸ்ட்டு. ம் நெக்ஸ்ட்டு பூத்தடி சின்ன கலசம்.
பூத்தொட்டி. குருவி.
குருவி வெடி. பாம்.
வானு
ம்
வானு கிடையாது.
பாம் தான். நெக்ஸ்ட்டு
இது பையன் மூணு பாப்பா. ஆ கிருமி.
ராக்கெட் வெடியா?
ராஜேஷ் என்ன பேர் என்னன்னு
ஹெலிகாப்டர் வெடி. லக்ஷ்மி. ஜான்சனா.
ஆ
ம் ஜான்சனா பாம். கம்பி படாசு அது, அதுவும் கம்பி தான். நெக்ஸ்ட்டு
இருப்பா எத்த வாங்கப்பா.
சரவெடி. ம் அதுவும் கம்பி தான். என்ன அது? குருவி வெடி.
கிளிவெடி.
ம்
மத்தாப்பு.
வத்தாப்பு. என்ன அது?
அதேதான்ப்பா.
ஆ பாம் அது.
ரக்கம் வச்ச பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை. வை அவுட்டு மாதிரி இருக்கும். வை கயிறு படாசு.
சூப்பர்.
கம்பி படாசு.
கம்மிதான் ஆனா சரி
ம் ம்
அது மாதிரி எல்லாம் பாம்பு தான்.
பாம் படாசு. கம்பி படாசு. அதுவும் கம்பி தான். அது என்னதுப்பா?
நேற்று வச்சு டப் டப் டப்.
கல் படா. ஆமாம், ஓகே ஓகே ஓகே. இது என்னது இது? ஆங்கிரி பேர்டு மாதிரி இருக்குது.
அதான் காட்டுறது.
என்ன இது? ஓஹோ, ஓகே ஓகே ஓகே. இது என்ன, எத்தனை? ஃபைவ் பீஸ் இருக்கா? ம் ம் அப்படியே பாக்ஸில் போட்டு.
One two three four five. டோராலாம்.
டோராலாம் இருக்குதா?
டோரா, நாய்க்குட்டி, பைக்கு, ராங்கி பேர்டு, ட்ரெயின்.
ம் ம்
அதான் இது ட்ரெயின் சொன்னீங்க.
ம் இவ்வளோ பட்டாசு உனக்கா? ஜாலி தான்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இப்ப அடுக்கு போறோம்.
அடிக்கடி. ஸோ எத்த பட்டாசு எல்லாத்தையும் இப்போ அடுக்கணும் அவர்.
எனக்கெல்லாம் அடங்கி
ம்
நமக்கா பெருசு நேற்று மாதிரி இருக்கு.
ம்.